டுடே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை சூப்பு தான். எல்லாரும் சூப்பு கேட்டாங்க. சண்டே வந்து நான்வெஜ் சூப் கேட்டாங்க. இன்னைக்கு நான்வெஜ் எடுக்கிறதுனால இது வந்து சைவ சூப்பு. என்னென்ன போடுறேன்னு பாருங்க. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, அப்புறமேட்டு சீரகம் கொஞ்சம் போடுவேன். எல்லாமே பச்சையாக அரைச்சி தான் சூப்புக்கு ரெடி பண்ணுவேன். அப்போ தான் ஆட்டுக்கால் சூப் மாதிரி நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து மிளகு மிளகு கொஞ்சம், அப்புறமேட்டு கொஞ்சம் வர கொத்தமல்லி. ஆட்டுக்கால் சூப் வைக்கிற மாதிரி வச்சோம்னா நல்லாயிருக்கும் முருங்கைக்கீரை சூப்பு. இதெல்லாம் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு எப்படி நான் காட்டுறேன். அரைக்கும் போதே கொஞ்சம் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் அளவு தெரியும். உப்பும் போட்டு மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கும் போது லேசாக எண்ணெய் மட்டும் விட்டு தாளிச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து தாளிச்சு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். போதும் எண்ணெய். கடுகு விட்டுக்கலாம். பொரியட்டும். அப்புறமேட்டு நம்ம இதை வந்து ஊற்றிக்கலாம். ஓகே, பொரிஞ்சிருச்சு. தண்ணி நிறையா விட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வரணும். ஒரு பத்து விசில் விட்டோம்னா
மூணு உனக்கு மேஜிக் பண்ணி காட்டுமா? நான் எங்கேயுமே சொல்ல முடியல.
உப்பு காரம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக உப்பு மட்டும் பத்தலை, தண்ணி கொஞ்சம் பத்தலை. சைடில் வந்து நம்ம சுடு தண்ணி வச்சிருக்கோம். பத்தலைன்னா சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, இது ஒரு எட்டு விசில் வரட்டும். அப்புறமேட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓகேவா? சூப் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். ஒரு பத்து விசில் விட்டேன். ஆட்டுக்கால் சூப் மாதிரி நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு. நம்ம பச்சையாக போடுறதுக்கு அரைச்சி இப்படி போட்டால் சூப் வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே அச்சசலாக ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்கும். ஆட்டுக்கால் மட்டும் தான் மிஸ்ஸிங்கு, முருங்கைக்கீரை soup. Okay friends, bye. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.